இந்த கிட்னி சம்பந்தமான அதிகமான ஆப்ரேஷன், அதிகமாக கிட்னி இல்லாமல் பாதிக்கப்பட்டுட்டு இருக்க மக்கள் எங்கே இருக்காங்க அப்படின்னா நம்ம முட்டை விளையிற பூமியான நாமக்கல்ல இருக்காங்க. ஓகேவா? ஏன்னா நாமக்கல்ல இப்போ முட்டை இருக்கு, ஆனா யாருக்கும் கிட்னி இல்லை. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க கூட உங்களுக்கு கிட்னி இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியாம கூட திமுக உங்க கிட்னி எடுத்திருக்கலாம். அதுக்கு நம்ம சம்மந்தம் கிடையாது. ஏன்னா தெரிஞ்சே பல பேர் கொடுத்துருக்காங்க, தெரியாம எத்தனை பேர் கொடுத்தாங்கன்னு தெரியல. ஸோ ஓகே, நாமக்கல்ல தனலட்சுமி அப்படின்னு சொல்ற ஒரு ஹாஸ்பிட்டல்ல, எங்க தனலட்சுமி இந்த பேரு, ஆமா தனலட்சுமி எங்க ஞாபகம் இருக்கா? நான் ஃபர்ஸ்ட் சொன்னது திரும்பவும் சொல்றேன், அந்த ஹாஸ்பிட்டல்ல தான். அந்த ஹாஸ்பிட்டலோட ஓனர் யார் அப்படின்னு பார்த்தா நம்ம மணச்சநல்லூர் திமுக எம்எல்ஏ கதிரவன். ஓகே, அவருக்கு தெரியாம அங்க எதுவும் நடக்க வாய்ப்பு இல்லை. அதே மணச்சநல்லூர்ல